ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu அருள்மிகு சுவாமி சிதம்பரேஸ்வரர் வகையரா ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில் தல வரலாறு புத்தகம் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஏப்ரலில் வெளியிடப்பட்டது. இன்றும் இந்த வரலாற்று புத்தகம் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் கிடைக்கிறது. மிகவும் பிரபலமான ஆன்மீக மாத இதழான பக்திமலர் மே இரண்டாயிரத்தி பதினொன்னில் சித்திரை பூஜை பெரும் திருவிழா சிறப்பு மலராக கோயிலில் வெளியிட்டார்கள். அருள்மிகு periyasamy ஐயாவின் சீடர் தவத்திரு சோலையப்ப சுவாமிகள் அருளிய thirumani மாலை என்கின்ற கையடக்க புத்தகம் சித்திரை பூஜை கூட்டத்தில் கிடைக்கப்பெற்றது. ஆனால் இது வெளியிட்ட ஆண்டு சரியாக தெரியவில்லை. அதன்பின் அருள்மிகு சீலைக்காரியம்மன் chettiyapattu என்ற தலைப்பில் புத்தகம் வெளிவந்தது. இதில் கயப்பாக்கம் அருள் திரு கவிஞர் சபாரத்தினம் அவர்கள் எழுதி வழங்கியுள்ள அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி பைந்தமிழ் பாமலர் மற்றும் பெரிய பிராட்டியின் பஞ்சரத்தினம் என்னும் கவிமலர் மாலை ஆகியவை இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. இந்த நூலிற்கு இணை ஆணையர் திரு ராஜாமணி பி ஏ அவர்களும் நிர்வாக அதிகாரி அவர்களும் வாழ்த்துரை வழங்கியுள்ளனர். இந்நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு இந்நூலில் இடம்பெறவில்லை. இந்த நூல்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நவசக்தியின் குறிஞ்சி ஆன்மீக மலர் சிறப்பு மலராக வெளிவந்தது. இந்த நூலில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் சமத்துவ சமுதாயம் படைத்த periyasamy ஐயாவை பற்றிய கட்டுரை வெளிவந்தது. இதில் பிறப்பால் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாக இருந்தது. இந்த வருடம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தைப்பூஜை கூட்டத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் சென்றிருந்தோம். அப்போது சிலர் periyasamy ஐயா படம் போட்ட புத்தகம் படித்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் இது என்ன புத்தகம் என்று கேட்க, அது நவசக்தியின் குறிஞ்சி ஆன்மீக இதழ் என்று சொன்னார்கள். அனைவருக்கும் இலவசமாகவும் கொடுத்திருக்கிறார்கள். periyasamy ஐயா சன்னதிக்கு வரிசையில் நின்று அர்ச்சனை செய்யும் போது அர்ச்சனை சீட்டுடன் குறிஞ்சி ஆன்மீக இதழையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் வரலாறு, முக்கிய உற்சவங்கள், pannividai எந்தெந்த நாட்களில் நடைபெறும் மற்றும் திருக்கோயிலின் நடை திறப்பு போன்ற முக்கியமான நிகழ்ச்சிகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருந்தன. சித்திரை பூஜை மகா கூட்டத்தில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏனென்றால் இன்னும் மூன்று மாதங்களில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் திருவிழா களை கட்டிவிடும். எப்போதும் ஐந்து வீட்டு சுவாமி நம்முடனே இருப்பார் என்பதனை உணர்த்தும் உண்மை நிகழ்ச்சியும் குறிப்பிடப்பட்டு இருந்தது. தென்காசி மாவட்டத்தில் கடையம் அருகே மயிலானூர் என்ற கிராமத்தில் குறிஞ்சி என்கின்ற ஆன்மீக மலர் மாத இதழாக வெளியிடப்படுகிறது. இந்த ஆன்மீக இதழானது பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செட்டியாபத்தில் நடைபெற்ற தைப்பூஜை கூட்டத்தில் நவசக்தியின் குறிஞ்சி ஆன்மீக மாத இதழ் சிறப்பு மலராக வெளியிடப்பட்டது. chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி சிறப்பு குறித்த ஆன்மீக மலரை கோயில் அறங்காவலர் குழு தலைவர் திரு மகேஸ்வரன் அவர்களால் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நாடார் உறவின்முறை மாநில கல்விக்குழு செயலாளர் திரு சோலைக்குமார், திரு கந்தன் மற்றும் திரு செல்வா உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இணை ஆணையர் திரு அன்புமணி, உதவி ஆணையர் திருமதி செல்வி, செயல் அலுவலர் திரு பாலமுருகன், ஆய்வர் திருமதி முத்துமாரியம்மாள், அறங்காவலர் குழு தலைவர் திரு மகேஸ்வரன் மற்றும் அறங்காவலர்கள் திரு ஜெகநாதன், திரு சுமதீந்திர பிரகாஷ், திரு சுந்தர்ராஜ் மற்றும் திருமதி கஸ்தூரி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மூர்த்தி மிக மிக சிறியதாக இருந்தாலும் அதனுடைய கீர்த்தி மிக மிக பெரியது. இந்த புத்தகம் சிறியதாக இருந்தாலும் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்தில் இருந்தது. தெரியாத தகவல்களை தெளிவான விளக்கத்துடன் வெளியிட்ட நவசக்தி இந்து அறக்கட்டளைக்கு மிக்க நன்றி. சித்திரை பூஜை கூட்டத்தில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் சிறப்பு மலராக மலர அந்த நாளை எதிர்பார்ப்போம். ஐந்து வீட்டு சுவாமியின் வழிபாடு, வழிபாட்டு முறைகள் மற்றும் உண்மை சம்பவங்கள் பற்றிய புத்தகங்கள் இருந்தால் நீங்களும் இங்கே பதிவிடுங்கள். அனைவரும் பல அரிய செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பாக அமையும். ஹரி ஓம் ராமானுஜாய. adiyendasan.